தமிழினத்தின் சுதந்திரத்திற்காக போராடி மடிந்த அனைத்து மாவீரர்களையும் இன்றைய நாளில் நினைவு கூர்ந்து நெஞ்சிலே நிறுத்தி பூசித்து தலை குனிந்து வணங்கி தொடர்கிறேன். சிறுத்தை படையணியின் இரண்டாவது பயிற்சி முகாமிலே பயிற்சிகளை நிறைவு செய்தவள் லெவ் கேணல் வானதி. தொடக்க காலம் முதல் லெவ் கேணல் சுதந்திராவின் வழிகாட்டலில் சிறுத்தை படையணிகளால் நடாத்தப்பட்ட பாரிய வலிந்த தாக்குதல்கள், ஊடுருவி தாக்குதல்கள், வேவு நடவடிக்கைகள் போன்றவற்றில் மிகவும் திறமையாக செயற்பட்டாள். சமகாலத்தில் கவிதைகள், கட்டுரைகள், நாடகங்கள் என இவளது கலைத்திறமைகளும் வெளிவந்து கொண்டிருந்தன. அமைதியான இயல்பிற்கு சொந்தக்காரி இவள். ஆனாலும் போராளிகளின் மத்தியில் கலகலப்பாகவும் போராளிகளை மகிழ்வித்த வண்ணமிருப்பாள். பல சமர்களில் விழுப்புண்களை ஏற்ற உடலுடன் தொடர்ந்தும் களப்பணிகளில் இவளது பயணம் தொடர்ந்தது. சிறுத்தை படையணி சோதியா படையணியுடன் இணைக்கப்பட்ட பின்னர் வலிந்த தாக்குதல் நடவடிக்கைக்கான பயிற்சி நடவடிக்கைகள், மாதிரி பயிற்சி நடவடிக்கைகளை தானே முன்னின்று நடத்தி சமருக்கான வெற்றிக்கு வழி சமைத்தாள். மேஜர் சோதியா படையணியில் பிரிகேடியர் துர்கா அவர்களின் நிர்வாக பொறுப்பாளராக பல ஆண்டுகள் பணியாற்றினாள். போர் அமைதி காலத்தின் போது யாழ் மாவட்டத்திற்கு அரசியல் பணிக்காக தெரிவு செய்யப்பட்ட சோதியா படையணி போராளிகளிற்கு பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டாள். அமைதி காலம் என்றாலும் பல புல்லுருவிகளின் செயற்பாடுகள், இராணுவ புலனாய்வாளர்களின் ஊடுருவல் முயற்சிகளிலிருந்து பெண் போராளிகளை காக்கும் பணி இவளின் முதன்மை செயற்பாடாகவிருந்தது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் தலைவர் அவர்களின் வேண்டுகோளுக்கமைய தன் வாழ்க்கை துணைவராக நேசித்த வினோதன் எனும் போராளியை கரம் பிடித்து திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டாள். திருமண பந்தத்தில் இணைந்து கொண்ட போதிலும் தனது கள செயற்பாட்டில் எவ்வேளையிலும் பின் நிற்காது தொடர்ந்தும் சமர்களிலும் நிர்வாக செயற்பாடுகளிலும் உழைத்தாள். இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு பன்னரசன் எனும் குழந்தைக்கு தாயான போதும் அவளது போராட்டச் செயற்பாடுகள் தொடர்ந்த வண்ணமிருந்தன. இறுதி சமர் வன்னியெங்கும் விரிந்திருந்த போதும் குடும்ப வாழ்வும் களமுனை வாழ்வுமாக இவளது பயணம் தொடர்ந்தது. தான் வளர்த்துவிட்ட தோழிகளின் இழப்புக்கள், மக்களின் பேரழிவுகள், தொடர்வான் தாக்குதல்கள், இடப்பெயர்வின் அவலங்கள் மனதினை தாக்கிய போதும் கூட தனது குடும்பம், தனது குழந்தையென எவற்றையும் எண்ணாது தாயகத்தை எதிரியின் வல்வளைப்பிற்குள் செல்லாது தடுக்கும் பணியில் இரவு பகல் பாராது ஈடுபட்டாள். துணைவன் ஒரு சமர்க்களத்தில், இவளோ எதிரியின் வரவை எதிர்பார்த்து வேறொரு சமர்க்களத்தில், இவர்களின் குழந்தை செல்வமோ உறவினர்கள் நண்பர்களின் பராமரிப்பில். மாதம் ஒரு முறை ஒரு சில மணித்துளிகளே குடும்பங்களுடனான சந்திப்புக்கள். இப்படியாகத்தான் இறுதிப் போர்க்காலங்களில் போராளிக் குடும்பங்களின் வாழ்விருந்தது.
இறுதிப் போர்க்காலங்களில் தொடர்ச்சியாக எதிரியின் வல்வளைப்புகளிற்கு எதிரான சமர்களில் ஈடுபட்ட வானதி அன்று தாக்குதல் நடவடிக்கை ஒன்றிற்கான திட்டமிடல் பணிகளில் ஈடுபட்டிருந்த போது எதிரியின் எறிகணை வீச்சில் வீர சாவை அணைத்துக் கொண்டாள். விடுதலைக்காய் வீச்சாகி நின்றவள், களங்களிலே கனலாகி நின்றவள், சிறுத்தையணியில் சீற்றமுடன் பகையளித்தவள், சோதியா படையணியின் சோதியாய் நின்றவள். இவர் கனவுகள் தாங்கி நினைவெல்லாம் நடப்போம். தமிழினத்தின் சுதந்திரத்திற்காக போராடி மடிந்த அனைத்து மாவீரர்களையும் இன்றைய நாளில் நினைவு கூர்ந்து நெஞ்சிலே நிறுத்தி பூசித்து வணங்கி இந்த உன்னதமான மறவர்களின் கனவுகளை நனவாக்க தொடர்ந்து பயணிப்போம்.